ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஹயக்ரீவ ஜெயந்தி பற்றி நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோ பார்க்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி தயவுசெய்து கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் பட்டன் அதை கிளிக் செய்தால் நான் போடுகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த Lakshmi Kadatcham சேனல் முற்றிலுமாக இந்த ஆன்மீகத்தை பற்றி தான் சொல்லுகிறது. மிகவும் பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும். எனவே உங்களை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போது இந்த ஹயக்ரீவ ஜெயந்தி பற்றி பார்க்கலாம். ஹயக்ரீவர் என்பது நமக்கு தெரியும். இவருடைய ஜெயந்தி எப்போது என்றால் வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதி, செப்டம்பர் 5ஆம் தேதி, ஆவணி மாதம் பௌர்ணமி திதி திருவோண நட்சத்திரத்தில் இந்த ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்தது. ஹயக்ரீவர் பற்றி புராண கதைகள் ஏராளமாக உள்ளன. ஆனால் நான் இந்த ஹயக்ரீவ ஜெயந்தியின் முக்கியத்துவம் என்ன என்பது பற்றி மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஹயக்ரீவர் என்பது ஹயக்ரீவர் அதாவது குதிரை முகம் உடையவர் என்று பொருள். தமிழில் பார்த்தால் பரிமுகன் என்று ஒரு பொருள். அதாவது பரி என்றால் குதிரை, குதிரை முகத்தை உடையவர் என்று ஒரு பொருள். இந்த அவதாரம் மிக சிறந்த ஒரு அவதாரம். இதற்கு ஏராளமான புராண கதைகள் உண்டு. ஆனால் இந்த அவதாரத்தின் முக்கியத்துவம் என்னென்றால், ஒருவருக்கு கல்வி என்பது மிக மிக முக்கியமானது. கல்வி இருந்தால் போதும், அவன் எப்படியும் இந்த நாட்டில் எங்கு சென்று வேண்டுமானால் பிழைத்துக் கொள்வான். அது ஒரு முக்கியமானது. அந்த கல்வி அறிவு என்பது குறையவே குறையாது. மற்றவருக்கு சொல்லி கொடுக்க கொடுக்க அந்த அறிவு கூடத்தான் செய்யுமே ஒழிய எக்காரணமும் குறைய வாய்ப்பில்லை. மற்ற செல்வங்கள் அப்படி அல்ல, கொடுக்க கொடுக்க குறையத்தான் செய்யும். ஒரு கட்டத்தில் அது இல்லாமல் போய்விடும். ஆனால் இந்த கல்வி அறிவு மேன்மேலும் வளரும். அந்த கல்விக்கு அதிபதி யாரு? சரஸ்வதி என்று நாம் சொல்லுவோம். அதனால் தான் இந்த நவராத்திரி வருது பார்த்தீங்களா? நவராத்திரி கடைசி 7, 8, 9 அந்த 3 நாட்கள் அந்த சரஸ்வதி தேவியை நாம் கொண்டாடுவோம். காரணம் எல்லாம் இதுதான். அந்த சரஸ்வதி தேவி கல்விக்கு அதிபதி. அந்த சரஸ்வதி தேவிக்கு குரு யார் என்றால் இந்த ஹயக்ரீவர் தான். அப்படியான இது மிக பழமையான அவதாரம். பொதுவாக பார்த்தோம்னா இந்த கல்வி செல்வம் இருக்கிற இடத்துல பொருள் செல்வம் இருக்காது. அதே சமயம் பொருள் செல்வம் இருக்கிற இடத்துல கல்வி செல்வம் இருக்காது. ஆனால் இந்த ஹயக்ரீவர் நாம் வணங்கினோமானால் இரண்டுமே சேரும், கல்வியும் சேரும் பொருளும் சேரும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அவதாரம் இந்த கல்வி, இந்த ஹயக்ரீவ அவதாரம். இவரை வழிபட வழிபட நமக்கு என்னாகும்னா பேச்சு திறன் கூடும், அதன் பிறகு பேச்சுத்திறன், அதாவது இந்த குறைபாடு இருப்பார்கள், சில பேர் பேச முடியாது, ரொம்ப குறைபாடாக இருக்கும், ஒன்றுமே புரியாது. அந்த குறைபாடு உள்ளவர்கள் இந்த ஹயக்ரீவரை வணங்கினால் நாளடைவில் நல்ல பயன் அடைவார்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு. அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாத கவி என்பது கம்பர் பாடுகிறார். சரஸ்வதி போற்றி பாடும்போது இந்த ஆர் பாடுகிறார். அதாவது அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாத கவி என்பது அவர் பாடுகிறார். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த அவதாரத்துக்கு உண்டு. ஞானத்தை வழங்கக்கூடியவர், அறிவை வழங்கக்கூடியவர். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பெருமை அந்த ஹயக்ரீவருக்கு மட்டும்தான் உண்டு. பொதுவாக இந்த பசங்கள்லாம் பரீட்சைக்கு போகும்போது இந்த ஹயக்ரீவரை வணங்கிட்டு போவாங்க. நிச்சயமாக நன்மை நடக்கும், நல்ல மார்க்கு, நல்ல மதிப்பு எல்லாம் எடுப்பார்கள், முதலிடமாக பெறுவார்கள் கல்வியை. அந்த அளவுக்கு சிறப்பான பலனை தரக்கூடியவர் தான் இந்த ஹயக்ரீவர். பிரம்மாவுக்கு வேதத்தை மீட்டு கொடுத்தவர். அந்த அளவுக்கு சிறப்புலாம் அந்த ஹயக்ரீவருக்கு உண்டு. இவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஹயக்ரீவருக்கு என்ன செய்யணும் என்றால், வியாழக்கிழமை தோறும் வணங்க வேண்டும். நீங்கள் வீட்டில் வணங்கும் போது உங்கள் வீட்டில் உள்ள படங்களே வணங்கலாம். ஹயக்ரீவரை நினைத்தாலே போதும். வியாழக்கிழமை தோறும் தேனை வைத்து வழிபட்டு அந்த தேனை நாம் பிரசாதமாக உண்டால் போதும். நம்முடைய பேச்சுத்திறன் நன்றாக வளரும், அறிவுத்திறன் கூடும், நினைவாற்றல் கூடும். ஆக இதனால் நமக்கு என்ன நன்மை என்றால், நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும், நல்ல கல்வி நமக்கு கிடைக்கும். சில இதெல்லாம் நாம் நினைப்போம், என்னென்னா இந்த படிப்பு படிக்க இவ்வளோ செலவாகுமே, இதெல்லாம் படிக்க முடியுமா, என் மண்டையில் ஏறுமான்னு நமக்கு தோணும். ஆனால் இந்த ஹயக்ரீவரை நாம் வணங்கினால் நமக்கே தெரியாது, நமக்கு எல்லா கல்வியும் தடை இல்லாமல் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெருமைக்குரியவர் இந்த ஹயக்ரீவர். ஹயக்ரீவர் சங்கு சக்கரம் அச்சார மாலையெல்லாம் வைத்து காட்சி கொடுப்பார். கையில் வேதத்தை கூட வைத்திருப்பார். ஞானத்தை பெற்று தரக்கூடிய பகவான், வித்தைகளுக்கு அதிபதி, இவரெல்லாம் யார் என்றால் இந்த ஹயக்ரீவர் தான். அவரை வியாழக்கிழமை தோறும் வணங்கினால் நமக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். நோட்டு, புத்தகங்கள், பேனா போன்றவற்றை வைத்து வழிபட்டால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஒரு பரீட்சைக்கு போகிறோம்னா அந்த பேனா அந்த ஹயக்ரீவர் முன்னாடி வச்சு வழிபட்டு போனால் நமக்கு நன்றாக எழுத வரும், நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். அன்றைய தினம் கொஞ்சம் தேன் வைத்து வழிபட்டு அந்த தேனை பிரசாதமாக உண்டு நாம் செல்லலாம். எல்லாம் நல்ல பலன்களை கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான கடவுள் இந்த ஹயக்ரீவர். இவருடைய அவதார தினம் 5ஆம் தேதி, செப்டம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. அன்று ஓணம் கூட, திருவோணம் அன்றுதான் மகாபலி கூட வந்து தன் மக்களை சந்திக்கிறார். இந்த இரண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி அடுத்தடுத்த நாட்களில் தான் வரும்.
ஹயக்ரீவ ஜெயந்தி, வாமன ஜெயந்தி. மங்களானி பவந்து.